இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த 7 நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, எந்தெந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்க வேணும், சாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா, எந்த தெய்வத்தை அவங்க வழிபட்டால் அவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது முழுமையாக உங்களோட ஜாதகத்தில் என்ன எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்கார அன்பர்களோட குணங்களை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கன்னி ராசிக்கார அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே தொண தொணவுன்னு பேசி தீர்த்துருவாங்க. ஆனால் கூட உண்மையில் கன்னி ராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களுமே முழுமையாக சிந்தித்து செயல்பட ஆசைப்படுறவங்க. இவங்கள பார்த்தீங்களா அதிக சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்களே முயற்சி செய்து பார்க்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். ஏன் அப்படின்னா இவங்க இயல்பாகவே நிறைவானவங்க. செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்யக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டாங்களா அதற்கு முன்னாடி எல்லா கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அன்பர்கள் தான் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். ஏன்னா இவங்களை இயல்பாகவே நிறைவானவங்க, செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்யக்கூடிய அன்பர்கள்ங்க. ஒரு விஷயத்த முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா கோணங்களிலும், அதாவது பல கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து அதில் சரியான முடிவு எடுக்கக்கூடிய அன்பர்கள் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்கள் மற்றவங்கள அடக்கி ஆள்பவர்கள் அல்ல. ஆனால் கூட அவங்களால முடிந்தவரை எல்லா விஷயங்களுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்று நடந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. அவங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே விளக்கமாக பார்க்கலாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் அவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த கன்னி ராசிக்கார அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு சந்திரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய்ங்க, அயன சயன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எதிர்ப்புகள் அனைத்துமே அகலப்போகுதுங்க. பகையானது விலகி எதிலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வாரமானது உங்களுக்கு அது அமைய போகிறது.
அதே மாதிரி தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. தகராறுகள் வழக்குகளில் சாதகமான போக்குகள் உங்களுக்கு காணப்படுங்க. பல நன்மைகள் தீமைகளை பற்றி கவலைப்படாமல் எதையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் குறையுன்னு சொல்லலாங்க. எடுத்த காரியத்தை வெற்றியுடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட எண்ணப்படி தான் எல்லாமே நடக்குங்க. நல்லதே நினைங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே குறைய போகுதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலையானது உண்டாக போகுதுங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்குங்க. திருமண முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைகூட போகுது. அதே மாதிரி குழந்தைகளால் பெருமைகள் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செஞ்சு முடிச்சிருவீங்க. கலைத்துறையினருக்கு பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக முடித்து கொள்ளக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த கன்னிராசிக்கார பார்த்தீங்களா அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே தடைகள் எதுவுமே இல்லாமல் முடியக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்ப்புகள் மறைய போகுதுங்க. பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரகம் நீட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த வாரமாக உங்களுக்கு இந்த வாரம் அமைய போகுதுங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு முடிவுக்கு வர போகுது. மன உறுதியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே போட்டிகளும் குறையுங்க. எதுலேயுமே வெற்றி பெற வேணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதே மாதிரி முழு மனதோடு நீங்கள் எதையுமே செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் காத்திருக்குன்னு சொல்லலாம். அறிவுத்திறனை அள்ளி கொடுக்கின்ற புதன் பகவானே உங்களுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் பெரும்பாலுமே ஓரளவுக்கு வசதி நிறைந்தவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். சூரியனானது உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. அதாவது அனாவசியமான கோபங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அறவே ஒதுக்குறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. சந்திர பகவானின் இடமாற்றங்கள் எழுச்சியான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகுதுங்க. பெரியோர்களோட பாராட்டும் மேலதிகாரிகளோட அணுக்கமான நட்பும் வியாபாரத்திற்கு பெரும் உதவியாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. செவ்வாயானது 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு காலங்களும் அமைஞ்சிருக்கு. பொன்னும் பொருளும் சேர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு காலம். சிறிது ஆரோக்கிய கெடுதல் ஏற்பட்டால் கூட உரிய நேரத்தில் மருத்துவர்களை அணுகி சரி செஞ்சு கொள்ளுங்க. புதனானது 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. மனக்கட்டுப்பாடு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. அரசாங்க வேலைகளில் அலட்சியம் காட்டாதீங்க. தீய பெண்களோட நட்பை நீங்கள் கைவிடுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. இல்லை அப்படின்னா அவமானத்தில் தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிலை கூட உருவாக்கக்கூடிய காலனே சொல்லலாம்.
குருவானது 10ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. பந்தக்கால் நட்டு திருமண வைபவங்களை நடத்தக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கை கூட போகுது. உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டி மகிழக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. 7, 8ஆம் இடத்துல நிற்கும் சுக்கிரனானது காதலன் காதலிக்கிடையே கசப்புணர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துல இருக்கும் சனி வழக்குகளில் சிக்கலை கொண்டு வர போறாருங்க. 6ஆம் இடத்துல இருக்கும் ராகுவானது குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவாரு. 12ஆம் இடத்துல இருக்கும் கேதுவானது வேலை காரணமாக வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்களா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் புகழின் உச்சியை நோக்கி படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களோட குறைகளை பெரிதுபடுத்தாமல் அவங்களோட ஒத்துழைப்பை பெறது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி யார்கிட்ட பேசினாலுமே நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே இளைய சகோதரர் சகோதரி வேலை நிமித்தம் வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு சூழல் கூட இருக்குங்க. அதே மாதிரி அண்டை அயலாருடன் இருக்கும் மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தைங்கிட்ட அன்பு பாசம் காட்டுவது உங்களுக்கு சிறந்ததுங்க. அடுத்தது சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தந்தையாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே உங்களுக்கு குறைய போகுதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைய போகுதுங்க. அதே மாதிரி வருங்கால முன்னேற்றத்தை கருதி சில முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக அமையுங்க. அந்த முயற்சிகள் யாவுமே அதே மாதிரி பயணங்களால் பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலங்களாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக புதன்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாற்றி வணங்குறது எல்லா நன்மைகளும் உண்டாகுங்க. அதே மாதிரி மனதைரியமும் உண்டாகும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய சில பரிகாரங்களை பற்றி பார்க்கலாங்க. கன்னி ராசியானது புதன் பகவானுக்குரிய ராசியாக இருக்கிறதுங்க. புதன் பகவானின் அம்சம் கொண்டவராக இருப்பவர் தாங்க பெருமாளுங்க. எனவே இந்த கன்னி ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்வில் பல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு புதன்கிழமைகளிலுமே புதனின் அம்சமாக இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலைகளை சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுறதுனாலும் பொருளாதார ரீதியில் சிறந்த ஏற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதாலும் உங்களுக்கு பல சிக்கல்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு வெற்றி காத்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளியில் மரகதம் கல்லை பதித்து வலது கை மோதிர விரலில் புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஓரையில் அணிந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கொடுக்குன்னே சொல்லலாம்.
அதே மாதிரி புதன்கிழமைகளில் நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு சிறிது பச்சை பயறுகள் சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது புதனோட அருட்கடாசம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்வது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.